ஒரு கிராமத்தில் ஒரு வியாபாரி இருந்தான். அவன் தினமும் நகரத்துக்கு போய் பொருட்களை விற்பான். அவனிடம் ஒரு கழுதை இருந்தது. அந்த கழுதை அவனது பொருட்களை சுமந்து போகும். ஒவ்வொரு நாளும் வியாபாரி உப்புச்சாக்கை கழுதையின் முதுகில் ஏற்றி ஆற்றை கடந்து நகரத்துக்கு செல்வான். ஒரு நாள் ஆற்றை கடக்கும்போது கழுதை வழுக்கி விழுந்தது. அது எழுந்தபோது தன் முதுகில் இருந்த உப்பு கரைந்து விட்டது என்பதை கவனித்தது. அதனால் சுமை இலகுவாகிவிட்டது. கழுதை மகிழ்ச்சியாக சிரித்தது. அது நினைத்தது, ஆஹா, இதே மாதிரி தினமும் செய்தால் சுமை குறையும் என்று. அடுத்த நாள் கழுதை மீண்டும் உப்புச்சாக்கை சுமந்தது. ஆற்றை அடைந்ததும் வேணுமென்றே வழுக்கி விழுந்தது போல் நடித்தது. மீண்டும் உப்பு கரைந்து போனது, சுமை குறைந்தது. ஆனால் வியாபாரி இதை கவனித்தான். அவன் இது என்னை ஏமாற்றுகிறது என்று நினைத்து அடுத்த நாள் ஒரு பஞ்சு சாக்கை ஏற்றினான். இன்று கழுதை வழக்கம்போல் ஆற்றில் விழுந்தது. ஆனால் பஞ்சு நீர் குடித்து மிகவும் கனமாக ஆனது. இப்போது கழுதை எழ முடியாமல் திணறியது. வியாபாரி சிரித்தான். ஏமாற்ற நினைத்தவனே, உன்னால் தான் சுமை இன்னும் பெருசாயிற்று என்று சொல்லி கழுதையை எழுப்பினான். கதையின் நீதி: ஏமாற்ற முயற்சிப்பவன் தான் இறுதியில் பாதிக்கப்படுவான்.